அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வாய்க்கு ருசியாக கம கமன்னு பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லான கல்யாண வீட்டு சேமியா கிச்சடி எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். இந்த சேமியா கிச்சடி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் அதே சமயம் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது கூட. ஏன்னா இதில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்குறோம். அதனால் இந்த சேமியா கிச்சடியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த கல்யாண வீட்டு சேமியா கிச்சடியை வந்து சிம்பிளாக சீக்கிரமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீட்டு குட்டீஸ்கள்லாம் நூடுல்ஸ் கேட்டு அடம் பிடிப்பாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த சேமியா கிச்சடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதை விட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம கேரட் எடுத்துக்கிறோங்க. பாருங்கள், எண்ணெயை காய வச்சாச்சு. பேனில் எண்ணெயை காய வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்ச நேரம் காயட்டுங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரியணுங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு கிச்சடி நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் கடுகு உளுந்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அடுத்ததாக நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. இந்த சோம்பு சீரகம் வந்து நம்மளுக்கு கிச்சடிக்கு நல்லா வாசனை கொடுக்கும். அதனால நல்லா பொரிய விடணும். அடுத்ததாக வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கணுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர்ற மாதிரி கிளறி விடணுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு கிச்சடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கிச்சடிக்கு தேவையான உப்பை இப்போயே சேர்த்துக்கிட்டாச்சுங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா கூட கிடைக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், அல்லது இஞ்சி பூண்டை ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி கொடுக்கணுங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். அடுத்ததாக நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவு வதங்கினா போதுங்க. தக்காளியையும் வெங்காயத்தையும் நல்லா கிளறி கொடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயமும் ஓரளவு வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருந்த கேரட்டை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து கேரட்டையுமே நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. நம்ம கேரட்டை வந்து வதக்குறதுலேயே நமக்கு கேரட் வெந்துருங்க. தனியாக கூட கேரட் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், நம்ம பொடியை கட் பண்ணியிருக்கனால நல்லா வதக்கி விட்டாலே நம்மளுக்கு கேரட் நல்லா வெந்துருங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியோட பாருங்கள் கேரட்டு வதங்கி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அளவுக்கு பாருங்கள் இதை வதங்கி வந்துருச்சு. இப்போயே நம்மளுக்கு கேரட் பாதி அளவுக்கு பாருங்கள் வெந்துருச்சு. அடுத்ததை நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்ததாக நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் கிட்டக்க நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. பாருங்கள், இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டாச்சு. இதை நம்ம நல்லா கிளறி கொடுத்துடணுங்க. அடுத்ததாக கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் கிட்டக்க சேர்க்கணுங்க. கரம் மசாலா தூள் மஞ்சத்தூள் ரெண்டையுமே நல்லா கேரட்டு வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துடணுங்க. பாருங்கள், நம்மளுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். அடுத்ததாக பச்சை பட்டாணி வேக வச்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வேக வச்ச பச்சை பட்டாணியையும் நம்ம கேரட்டோடு சேர்த்து நல்லா கிளறி விடணுங்க. பாருங்கள், ஏற்கனவே நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்துருக்கோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறணுங்க. இப்போ நம்மளுக்கு கேரட்டு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம சேமியா எவ்வளோ சேர்க்க போகிறோமோ அந்த அளவுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கிறணுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு முந்நூறு கிராம் கிட்டக்க சேமியா சேர்க்குறோம். அதுக்கு நம்ம ஒரு அரை லிட்டர் கிட்டக்க தண்ணி சேர்க்குறோம். இது வந்து நம்ம ஏற்கனவே காயெல்லாம் போட்டிருக்கோம்ல, கேரட்டு, பட்டாணி, வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு முந்நூறு கிராமுக்கு ஐநூறு கிராம் தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. கொதிச்சு வந்தோடனே நம்ம சேமியா முந்நூறு கிராம் கிட்டக்க சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம கிளறி கொடுக்கணுங்க. நல்லா தண்ணிக்குள்ளே நம்ம அளவு தண்ணி வச்சோம்னா அது முங்கி இருக்கிற மாதிரி கிளறி கொடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம சேமியா கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி பாருங்கள், கம கமன்னு நல்லா வாசனையாக கலர்ஃபுல்லாக நம்ம சேமியா கிச்சடி தயாராகிடுச்சு. பாருங்கள், இப்போ நம்ம புதினாவும் கொஞ்சம் தூவிக்கிட்டாச்சு. இது வந்து நம்மளுக்கு வாசனை நல்லா தூக்கி கொடுக்கும். நம்ம வீட்டு குட்டி பசங்களையும் சாப்பிட்றதுக்கு தூண்டி இழுக்கும். அதனால் நல் நல்லா கொஞ்சம் கொத்தமல்லி புதினா கருவேப்பிலையெல்லாம் நல்லா கொஞ்சம் நிறையா பொடிசாக கட் பண்ணிட்டு தூவினீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அதுவும் வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், நம்ம சேமியா கிச்சடியை சூப்பராக பிளேட் பண்ணியாச்சு. நம்ம சேமியா கிச்சடி சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.